நேற்று நைட் எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறமா திவ்யா, பாரு, பிரஜன் அண்ட் சாண்ட்ரா எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்வதி வந்து கமருதீன் பற்றி ஒரு விஷயம் ஷேர் பண்ணுறாங்க. என்னென்னா, அதான் ரம்யா போய் சொல்லியிருக்கா, டேய் உனக்கு பாரு பிடிச்சிருக்குன்னா பாருக்காக நெல்லு, இல்லை உனக்கு உன் ஃப்ரெண்ட் அரோரா தான் முக்கியம்னா அரோராக்காக நீ நெல்லு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. ஆனால் இவன் என்ன இங்கேயும் பண்ணுறான் அங்கேயும் பண்ணுறான், இந்த மாதிரியே பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் தெளிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அரோராவும் கமர்தீனும் டே ஒன்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா பாரு போயிட்டு கமர்தீன் கூட பேசி கமர்தீன் கூட அவர் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார். ரொம்ப க்ளோஸ் ஆகி இருக்கும்போது தான் பிரஜன் வந்து இந்த வைல்ட் கார்ட்ஸ் உள்ளே வரும்போது ஒரு விஷயத்தை போட்டு கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் உங்களை தப்பாக பேசினாங்கங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பித்தார். ஆனால் அதுக்கப்புறம் பாரு போயிட்டு கன்வின்ஸ் பண்ணியிருப்பாங்க, நான் அந்த மாதிரிலாம் சொல்லலடா அப்படின்னு சொல்லி, நான் வந்து சும்மா நீ லவ் கண்டென்ட் பண்ண ட்ரை பண்ணுறேங்கிற மாதிரி தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. திரும்பவும் ஃப்ரெண்டாக இருப்பார். அப்புறம் அந்த நெய் பிரச்சனையில் திரும்ப அவருக்கு ரொம்ப ஹர்ட்டிங் ஆகிருக்கும். அது ஒரு சின்ன நெய் நமக்கு, ஆனால் அவரும் அந்த நெய்யை ரொம்ப பெருசாக எடுத்திருக்காரு. நம்ம யார் எந்த விஷயத்தை எவ்வளோ பெருசாக எடுக்கணும் நம்ம டிசைட் பண்ண முடியாது. ஸோ அவருக்கு அது ரொம்ப ஹர்ட்டிங் ஆனதுலேருந்து அவர் வந்து பார்வதி கூட பேசுகிறது கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. அப்போ பாரு போயிட்டு தான் எழுதிருப்பாங்க, என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, நீ இப்படி அவள் முன்னாடி வச்சு பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி, என் கூட கொஞ்சமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பாரு தான் போய் ரம்யா கிட்ட சொல்லி சொல்லியிருப்பாங்க. அண்ட் டைரெக்டாகவும் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கமர்தீன் திரும்பவும் பாரு கூட பேச ஆரம்பித்தார். ஸோ பா இதில் வந்து கமர்தீனை வந்து அவர் வந்து இப்போது அந்த என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, அவருக்கு பாரு அழுத உடனே அதை தாங்கிக்க முடியல, பின்னாடி போயிடுறாரு. அதான் பெரிய பிரச்சனை. சப்போஸ் அவர் அந்த இடத்துல அழுதாலும் பரவாயில்லன்னு ஒரு இடத்துல க கைண்டாக இல்லாமல் இருந்துட்டாரு அப்படின்னு உண்டுனா இந்த பிரச்சனையே வராது. ஆனால் பாரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமர்தீன் வந்து இங்கே ஒரு குத்து அங்கே ஒரு குத்துன்னு ஒரு கேம் விளையாடுற மாதிரி சொல்கிறாங்க. பட் ஆக்சுவலி அப்படி இல்லை, அவர் அரோரா கூட தான் இருக்கார். அவரை வந்து பாரு போயிட்டு போயிட்டு வருத்தப்பட்டு அழும்போது திருப்பி திருப்பி பாரு தான் இங்கே புல் பண்ணி இழுக்கிறாங்களே தவிர கமர்தீன் வந்து பாருவை புல் பண்ணி இழுக்கல. கண்ணில் அடிப்பட்ட உடனே போனார், வீக்கெண்ட் அழுத உடனே போனார். இப்படி ஒரு ஒரு வாட்டியும் பாரு அழும்போது அவர் போயிடுறாரு. அப்படியே கொஞ்ச நாள் ஒரு நாலஞ்சு நாள் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஓடுது. சம்மா அவருக்கு சம்திங் ராங்னு ஃபீல் ஆகுது, திருப்பி வெளியில் வர்றாரு. இதுதான் கண்டினியூஸாக நடந்துட்டுருக்கு. ஸோ பாரு அதை ஸ்டாப் பண்ணி பார்த்தா அப்போது வந்து கமர்தீன் அப்புறம் வந்து இப்போ கமர்தீன் வந்து பாரு பின்னாடி வந்தாங்கன்னா டெஃபினட்டாக அது கமர்தீன் பேரில் தப்புன்னு. இது என்னோட ஒப்பீனியன். உங்களுடைய கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள்.